அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான ஒரு உயிரியல் திரவத்தை வந்து அல்லது உயிரியல் பூஞ்சையை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. அதோட பேர் வந்து வேம். வேம் வாஸ்குலர் ஆர்பஸ்குலர் மைக்ரோ மைக்கோரைசா, ஆர்பஸ்குலர் மைக்கோரைசா, இதான் அதோட பேர், வேம் அப்படின்னு பேர். இது ஒரு பூஞ்சை. இந்த வேம் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் எந்த வகை நிலமாக இருந்தாலும் சரி, அந்த வகை நிலத்துக்கு அது கொண்டு போய் அதை நம்ம பூமியில் போட்டோம்னா பயிருக்கு தேவைப்படக்கூடிய மணிச்சத்தை கிரகிச்சு மண்ணில் சேர்க்கறதும், அது மட்டும் இல்லாமல் பயிருக்கு வேணுங்கிற துத்தநாக சத்து, கால்சியம் சத்து, இரும்பு சத்து போன்ற சத்து நுண்ணூட்ட சத்துக்களோடு இணைந்த நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷை மண்ணில் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பூஞ்சை வந்து இந்த வே இந்த வேம். இது என்ன செய்யும் அப்படின்னா மண்ணை பொல பொல பார்க்கும். அப்படியே பரவுறதுல அதிகமாக பரவுங்க. பரவ பரவ அதில் வந்து அதிகமான நுண்ணுயிரிகள் வரும். நுண்ணுயிர் ஈரம் கிடைக்கிறப்பெல்லாம் அது பரவுறப்பெல்லாம் நுண்ணுயிரிகள் அதிகம் பெருகும். பெருக பெருக அந்த சூட்டில் இடையில இருக்கக்கூடிய உப்புக்கள் இருந்தாலும் கரையும். அதிகமாக கரைஞ்சு ஒரு மைக், அதாவது அதோட நடவடிக்கைகளின் காரணமாக பூமிக்குள்ள ஒரு ஓட்டைகளை உருவாக்குறதும், காற்றோட்டத்தை உருவாக்குறதும், சத்துக்களை நிலைநிறுத்துறதும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இந்த வேம்ங்கிறத வந்து ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ போடணும். எந்த பயிராக இருந்தாலும் எல்லா பகுதியிலும் கிடைக்கும், எல்லா பகுதியிலும் கிடைக்கும். இதை மறந்துடாதீங்கன்னு சொல்ல தான் நான் கண்டிப்பாக இதை சொல்கிறேன். உத்தேசமாக நூறில் நூறுரூபா சொல்லுவாங்க ஒரு கிலோ. ஐந்து கிலோ கொடுக்கணும். அது நெல் வயலாக இருந்தாலும் சரி, கேரட்டு பூண்டு வளர்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிலத்துலையும் இந்த வேம் மட்டும் கொடுத்தா உங்களோட விளைச்சல் அப்படியே ஒரு முப்பது சதவீதம் கூடுங்க. ரெண்டாவது, மண் வளப்படும். ஒரு பயிரை அழிச்சிட்டோம், அடுத்த பயிர் போடுறோம் அப்படின்னா அப்பவும் அதோடைய செயல்பாடு அவ்வளோ சிறப்பாக இருக்கும்.
பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய உயிரினங்களுக்கு அது உதவுறதும், தீமை செய்யக்கூடிய உயிரினங்களை கட்டுப்படுத்துறது அதோட முக்கியமான வேலையாக இருக்கும். மண்ணை திறமையாக வச்சுக்கிறது, திடமாக வச்சுக்கிறது, எல்லா விதமான மண்ணும். நீங்கள் இப்போ வாழைக்கெலாம் கேட்குறீங்கல்ல, என் வாழை சரியாக வரமாட்டேங்குது, இந்த நிலத்துல விளைச்சலே இல்லை, பாண்டிச்சேரி, திண்டுக்கு திண்டிவனம், செங்கல்பட்டு, இங்கே காஞ்சிபுரம், படப்பை, கள்ளக்குறிச்சி, பல பகுதிகளில் கேட்குறோம்ல, மண் இறுகி கிடக்குங்க, எனக்கு சரியாக விளைச்சல் வரமாட்டேங்குது அப்படின்னு ஒன்று கேட்குறோம்ல. இந்த மாதிரி இடங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் எந்த திரவம் பயன்படுத்தினாலும், இயற்கை வழியோ ஈவன் செயற்கை வழி பயன்படுத்தினா கூட, அந்த செயற்கை உரங்கள் போட்டு பண்ணக்கூடிய நிலங்களில் கூட செயற்கை உரங்கள் போட்டு ஒரு பத்து நாள் கழித்து நம்ம பூமியில் போட வேண்டிய ஒரு முக்கியமான பூஞ்சை வந்து இந்த வேம். முக்கியமாக நெல் விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நீங்கள் இதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த கால் ஏக்கர் அரை ஏக்கர் வச்சுட்டு நம்ம காய்கறி பயிர் பண்ணுறோம்ல, அவங்க எல்லாரும் வாங்கி வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் வேம். வேம்னு கேளுங்க, சரிங்களா? இதில் வந்து பொதுவாக அஞ்சு கிலோ பையா வரும், ஒரு கிலோ பையா வரும். எங்கனாலும் நம்ம போய் அதை தேடி கண்டுபிடிச்சி முன்கூட்டியே வாங்கிட்டு வந்து வச்சுக்கணுங்க. ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோனா முடிஞ்ச அளவுக்கு மூணு தடவை கொடுக்கலாம், குறைஞ்சபட்சம் ரெண்டு தடவையாக கொடுக்கலாம். அப்படின்னா பத்து கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும் ஒரு ஏக்கருக்கு. கூடுதல் கொடுக்கறத பற்றி தப்பு இல்லைங்க, அது ஒன்றும் செய்யாது, நல்லது. ஆனால் அது கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. அது எந்த வகை நிலமாக இருந்தாலும் சரி, எந்த வகை விவசாயமாக இருந்தாலும் சரி, இது ரொம்ப முக்கியமான பொருளுங்க. கம்மியான விலையில் ஒரு மூவாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா போட்டு ஒரு பொருள் போட்டிங்கன்னா எந்த எஃபெக்ட் வருமோ அதை வந்து வெறும் நானூறுரூவா ஐநூறுரூபாவில் கிடைக்க வைக்கிறது. ஏக்கருக்கு அஞ்சு கிலோ, இதுதான் கணக்கு. பிரித்து போட்டு விடுங்க. சாணத்தோட கலந்து போடலாம், தண்ணீரோட கலந்து போடலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனால் கலந்து நம்ம மண்ணுக்கு கொடுக்கணும், ஈரத்தில் கொடுக்கணும். நல்லா தண்ணி பாய்ச்சிட்டு அந்த தண்ணி பாய்ச்சின ஈரத்தில் கொடுக்கணும். மறந்துடாதீங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள். பக்கத்தில் எங்கேனாலும் தரமான பொருளை கேட்டு வாங்குங்க, புதிதாக தயாரித்ததை கேட்டு வாங்குங்க. வேமுன்னு இருக்கும், விஏஎம் வேமுன்னு இருக்கும், கேட்டு வாங்கி பயன்படுத்துங்க. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.